ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலில் மே 14க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம ராமச்சந்திரன் குடும்பமும் கண்மணி குடும்பமும் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, மாமா 2 நாள் இருந்துட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராமச்சந்திரன், முடியாதும்மா, வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடியாக இருக்குது, நான் போய்ட்டு தாம்மா எல்லாத்தையும் பார்க்கணும், நான் வேணா இன்னொரு நாள் வந்து இங்கே தங்குறேன் நல்லபடியாக. எல்லாருமே இங்கே இருந்தால் அங்கே வீட்டு வேலை யாருமா பார்க்குறது, மறு வீடு வந்து மாப்பிள்ளைக்கு தானம்மா, நமக்கு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து வாங்க சரி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் கூட்டத்தில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, மாப்பிள்ளையை மட்டும் தனியாக அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, துணை மாப்பிள்ளையை யாரை விட்டுட்டு போகிறதுன்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து, ஆமாம் அதை மறந்துட்டல, நீங்கள் ஞாபகப்படுத்தி விட்டதுக்கு நன்றி அப்படிம்பாரு. உடனே பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, என்னது ராகவன் அங்கே இருக்கணுமா, அண்ணா ராகவன் கூட நான் இருக்கிறேன்னா, ஆனால் அங்கே தங்குறது கஷ்டம் தான், ராகவனுக்காக நான் கண்டிப்பாக அங்கே இருக்கிறேன் அப்படின்னு வள்ளி சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ராமச்சந்திரன் வந்து, நீ இருக்க போறியா இங்கே, நீ இங்கேயெல்லாம் இருக்க வேண்டாம், நீ வீட்டுக்கு வந்துடு என் கூட அப்படின்னு ராமச்சந்திரன் கூப்பிடுவாங்க வள்ளியை. வள்ளி நீ இங்கே இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, அந்த வேலையெல்லாம் யார் பார்க்குறது, அண்ணா அதெல்லாம் வேலைக்காரங்க இருக்காங்க அண்ணா, அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு வள்ளி சொல்லுவாங்க. ஒரு நாள் தானே நான் ராகவன் கூட இருக்க போகிறேன், அந்த விஷயத்தையெல்லாம் பொம்பளைங்க தான் பார்த்து பார்த்து செய்யணும், நான் ஒரு நாள் இருந்துட்டு ராகவனை கையோட கூட அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். உடனே ராமச்சந்திரன் வந்து யோசிச்சு பார்ப்பாங்க, வள்ளி எதுக்காக அப்படி சொல்கிறா அப்படின்னு. அப்போ உடனே மாறா வந்து, அத்தை இருக்கிறா இருந்தால் கூட நானும் இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வள்ளி வந்து செமையாக சாக்காயிருவாங்க. உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, சார் அவங்களும் எங்கள் கூட இருக்கட்டும், அவங்க இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களும் எங்கள் கூட இருக்கட்டும் அப்படின்னு வீரா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வள்ளி வந்து, மாறா எதுக்கு இப்போ இங்கே இருக்கிறேன்னு சொல்கிறான் அப்படின்னு வள்ளி வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து, சரிம்மா வேற நீ எல்லாரையும் பார்த்துக்க, வள்ளி நீ எல்லாத்தையுமே கூட வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ வள்ளி சொல்லுவாங்க, அண்ணா அதெல்லாம் நான் சூப்பராக பார்த்துக்கிறேன், நீ முதல் பார்த்து நல்லபடியாக போய்ட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் குடும்பம் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க வீரா வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவா சொல்லுவாங்க மாறா கிட்ட, வள்ளியத்தை தங்குறதுனால இங்கே ஏதோ பெரிய பிரச்சனை நடக்க போதுற, எனக்கு என்னமோ பயமாக இருக்குடா அப்படின்னு. அதுக்கு உடனே மாறா சொல்லுவாங்க, கல்யாணமே முடிஞ்சு போய்த்து நீ எதுக்குடா பயப்படுற. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து வீரா பார்த்து, வீரா நாளைக்கு வந்து விருந்து இல்லை, நீ போட்ட கல்யாண சாப்பாடே சூப்பராக இருந்துச்சு, அப்போ விருந்து வந்து அதை விட சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வீரா சொல்லுவாங்க, அதெல்லாம் சூப்பராக பண்ணிடலாம் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பார்த்து நல்லபடியாக போய்ட்டு வாங்க அப்படின்னு வீரா வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்லுவாங்க. சரிம்மா வீரா, கல்யாணத்தை பண்ணினதெல்லாம் பெருசு இல்லை, விருந்தை தான் சூப்பராக பண்ணணும், ஏன்னா நம்ம பெரிய சொந்தக்காரங்க, நம்ம தலைக்காட்டெலாம் நிறைய பேர் வருவாங்க, விருந்தில் வந்து எந்த குறையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீராவும் சரி சார் நான் நல்லபடியாக பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனை வந்து அங்கேருந்து வழி அனுப்பி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் ஆயிரும். வள்ளி போய்த்து ஒவ்வொரு ரூம் கதவையாக திறந்து பார்ப்பாங்க. ஆனால் எல்லா ரூமுமே பூட்டியிருக்கும். வள்ளி உடனே நினைப்பாங்க, எதுக்கு எல்லா ரூமுமே பூட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு, இது பெரிய ராஜா பேலஸு, இவங்க போய்த்து எல்லா ரூமுமே பூட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டே வள்ளி வந்து அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. உடனே வீரா வந்துடுவாங்க. அப்போ பார்த்து வள்ளி வந்து கேட்பாங்க, நான் எங்கே தூங்குறது அப்படின்னு. உடனே வீரா சொல்லுவாங்க, நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு. வள்ளி வந்து திட்டிக்கிட்டே போவாங்க, இவ பெரிய பஞ்சு மெத்த வச்சிருக்கா, அதனால தான் படுக்க கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா போய்த்து ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா இரும்பு கட்டில் வந்து வள்ளியை படுக்க சொல்லுவாங்க. இந்த கட்டில் நான் எப்படி படுக்கிறது, இதில் ஒரு பெட்டு கூட இல்லை, அதுவும் இரும்பு கட்டில், இதில் போய் நான் படுப்பேனா அப்படின்னு வள்ளி வந்து ரொம்பவே சண்டை போடுவாங்க வீரா கிட்ட. சரி ஏசி இருக்கா, ஏசியாவது போட்டு விட நான் தூங்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. என்ன ஏசி இல்லை, ஏசி இல்லாத வீடெல்லாம் இதெல்லாம் ஒரு வீடா, அதான் மேலே ஃபேன் இருக்குல்ல, அடிக்கிற வெயிலுக்கு ஃபேன் காற்றுல எப்படிமா தூங்க முடியும் அப்படின்னு வள்ளி வந்து வீராவை பார்த்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வீரா சொல்லுவாங்க, உங்களுக்கு காற்று தானே வரணும், இந்த ஜன்னலை திறந்து விட்டா காற்று நல்லா வரும், இந்த ஜன்னலை திறந்து விட்டா கொசு படையே உள்ளே வரும் அப்படின்னு வள்ளி சொல்லுவாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா மாறா வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வள்ளி கூட போன வீரா என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு. அப்புறமா மாறா வந்து வள்ளி இருக்கிற ரூமுக்கு வந்துடுவாங்க. ஏன் அத்தை இப்படி பண்ணுற நீ என்ன பிறந்ததுலேருந்து ஏசிலேயேவா தூங்கின, நம்மளே வாடகை வீட்டிலேருந்து தானே படிப்படியாக ஒரு மாடி வீட்டுக்கு வந்திருக்கிறோம், ஏன் நீ இப்படி பண்ணுற அப்படின்னு மாறா வந்து அவங்க அத்தை கூட சண்டை போடுவாங்க. ஏன் அத்தை உன் மனசை தொட்டு சொல்லு, கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு காரு பங்களா ஏதாவது இருந்துச்சா? எல்லாமே இப்போ வந்து தானே, இப்போ எதுக்கு தான் நீ ஏசி வேணும் அது வேணும்னு அடிச்சுக்கிற? ஆ சரிடா மாறா, நான் எதுவும் கேட்கல, உனக்கு என்ன பண்ண அமைதியாக தூங்கணும் தானே, சரி நான் அந்த கொசுக்கடியிலே தூங்கி தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து மாறாவை அனுப்பி வச்சிருவாங்க. அப்புறமா வீரா வந்து ராகவா கிட்ட கேட்பாங்க, நீங்கள் எங்கே படுக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே ராகவா சொல்லுவாங்க, நான் இங்கே சோஃபாவிலே படுத்துறேன் ஹால்லையே. அப்புறம் வந்து மாறாவை பார்த்து கேட்பாங்க, வீரா நீங்கள் எங்கே படுக்கிறீங்க அப்படின்னு. எனக்கு ஒரு தலைவாணி கூட, நான் தரையிலே கூட படுத்து தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா நேராக பெட்ஷீட் எடுக்கிறதுக்காக போவாங்க. பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து மாறா கையிலையும் ராகவா கையிலையும் கொடுப்பாங்க. மாறா பார்த்தீங்கன்னா ரொம்ப அசதியில் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நைட் வந்து பிருந்தா வருவாங்க அந்த ரூமுக்கு. பிருந்தா வந்து மாறா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்ப்பாங்க. மாறாவோட பெட்ஷீட் வந்து டக்குன்னு பிடிச்சி இழுத்துருவாங்க கோவத்தில் பிருந்தா. வீராவோட தங்கச்சி பிருந்தா வந்து இந்த பெட்ஷீட்டை எதுக்கு நீ எடுத்து போத்துனேன், உனக்கு போத்திக்கிறதுக்கு வந்து வேறு பெட்ஷீட்டே இல்லையா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து வீராவும் வீராவோட அம்மாவும் முழிச்சங்க வந்துருவாங்க. என்ன பிரச்சனை அங்கே அப்படின்னு கேட்டுக்கிட்டு. அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட பேசுவாங்க, உனக்கு போத்திக்கிறதுக்கு வந்து என் அண்ணன் பெட்ஷீட் தான் கிடச்சிச்சா, உனக்கு வெக்கமே இல்லையா, உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு, என் அண்ணனையும் கொன்னுட்டு என் அண்ணனோட பெட்ஷீட்டையும் நீ எடுத்து போத்துக்கிட்டியா, உன்னையெல்லாம் மொதல் வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு அப்படின்னு பிருந்தா வந்து ரொம்ப கோவத்தோட பேசுவாங்க மாறாவை பார்த்து. உடனே வீரா வந்து பிருந்தா நீ யாருக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ மொதல் வாய மூடு அப்படின்னு கேட்பாங்க. பிருந்தா பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை. அப்போ பிருந்தா சொல்லுவாங்க, அக்கா நீ மொதல் வாய மூடு, இவனை எதுக்கு நீ வீட்டுக்குள்ளே விட்ட அப்படின்னு வாடா போடன்னு பேசுவாங்க. இதை கேட்டுட்டு கோவம் தாங்க முடியாமல் வீரா வந்து அவங்க தங்கச்சி பிருந்தா வந்து கன்னத்திலே ஓங்கி பலார் பலார்னு அரைஞ்சிருவாங்க. இதை பார்த்துட்டு அங்கே இருக்கும் எல்லாருமே செம்மையாக சாக்காயிருவாங்க. வீராவோட அம்மாவுமே பிருந்தா வந்து திட்டுவாங்க, நீ யாருக்கிட்ட என்னடி பேசிக்கிட்டு இருக்க, அவங்க வந்து மாப்பிள்ளையோட தம்பிடி, உனக்கு வந்து மாமா வேணும்டி, அவங்க பெட்ஷீட்னால என்னடி பிரச்சனை வரப்போகுது, எதுக்கு நீ பெட்ஷீட்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வீராவோட அம்மா வந்து பிருந்தா வந்து திட்டுவாங்க. வீரா பார்த்தீங்கன்னா பிருந்தா கிட்ட வந்து பெட்ஷீட்டை கேட்பாங்க. பிருந்தா வந்து பெட்ஷீட்டை நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீராவுக்கு வந்து செமையாக கோவம் வந்துடும். உடனே மாறா வந்து கோச்சிக்கிட்டு என்னால் உங்கள் அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை வேண்டாம், நான் வெளியில் போய் படுத்துக்கிறேன் அப்படின்ட்டு வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து ராகவா கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அவள் ஏதோ சின்ன குழந்தை, அவ அண்ணன் மேலே இருக்க பாசத்தினால இப்படியெல்லாம் பண்ணிட்டா, நீங்கள் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு ராகவா கிட்ட வந்து வீரா மன்னிப்பு கேட்பாங்க. அதுக்கப்புறமா வீரா வந்து அவங்க தங்கச்சி பிருந்தா பார்க்க போவாங்க. அவங்க பிருந்தா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க. ஒரு கொலைகாரனுக்காக என்னையே நீ அழிச்சிட்டு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வீரா வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நீ இப்படியெல்லாம் பேசினது தப்புடி, இப்படியெல்லாம் வந்து மாமா வந்து பேசக்கூடாது அப்படின்னு வீரா வந்து சொல்லுவாங்க. அதுக்கு உடனே பிருந்தா சொல்லுவாங்க, ஒரு கொலைகாரனுக்காக நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரியாக்கா அப்படின்னு கேட்பாங்க. சரிடி பிருந்தா, நீ சொல்கிறதெல்லாம் சரியாவே இருந்தாலும் இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு வந்து விருந்தாளி, அவங்கள வந்து நம்ம இப்படியெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது. இதுவே அண்ணன் இருந்தால் நீ இப்படியெல்லாம் பண்ணுவியா? அக்கா நான் அண்ணன் இல்லைன்னு தாக்கா இப்படியெல்லாம் பண்ணுறேன், அண்ணன் செத்ததுக்கு யாரு காரணம், அந்த மாறன் தானே காரணம் அப்படின்னு பிருந்தா வந்து வீரா கிட்ட சண்டை போடுவாங்க. சரி பிருந்தா, நம்ம அக்கா வந்து இப்போ அந்த வீட்டில் தானே வாழ போகிறாங்க, அதனால நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது பிருந்தா அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து ஒரு வழியாக வீரா வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து மாறாவை தேடிக்கிட்டு போவாங்க. மாறா பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் படுத்து கிடப்பாங்க. வீரா பற்றி எதுக்கு நீ அண்ணனோட ஆட்டோவில் படுத்திருக்க, நீ முதல் கீழே இறங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே மாறா சொல்லுவாங்க, தெரியாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து தொலைஞ்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து மாறா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது வீராவுக்கு ஒரு கால் வரும். என்னம்மா உங்ககிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்தேன், அதை நீங்கள் டெலிவரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. வீரா சொல்லுவாங்க, இல்லை இன்னைக்கு என் அக்காவோட மேரேஜ், அதனால தான் நான் எங்கேயும் போகல.
உடனே அவங்க வந்து வீராவை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்னம்மா உன்னை நம்பி ஒரு வேலை கொடுத்தா அது உருப்படியாக நீ பண்ண மாட்டியா அப்படின்னு பேசுவாங்க. உடனே வீரா வந்து சரிங்க நான் இப்போவே நான் டெலிவரி பண்ணிடுறேன் அப்படின்ட்டு நேராக ஆட்டோக்கு எடுத்துக்கிட்டு ஆட்டோவை எடுக்கிறதுக்காக போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாறா வந்து ஆட்டோக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வீரா சொல்லுவாங்க, உனக்கு வந்து ஆட்டோக்குள்ளே தூங்குறதுக்கு வந்து கொடுத்து வைக்கல, எனக்கு கொஞ்சம் நேரம் சவாரி இருக்குது, நீ கொஞ்சம் கீழே இறங்குறியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மாறா சொல்லுவாங்க, இல்லை நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறாவை கூட்டிக்கிட்டு ஆட்டோவில் வந்து கிளம்பிடுவாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.